இங்கே சிலருக்கு சளி பிரச்சனைங்கிறது ரொம்பவே கஷ்டமானதாக தான் இருக்கும். என்ன தான் நாம் அதுக்காக டேப்லெட் போட்டாலும் இல்லை ஹாஸ்பிட்டல் போனாலும் குறைஞ்சது ரெண்டு இல்லை மூணு நாளாவது ஆகும் குணமாக. ஒரே நாளில் இந்த சளி பிரச்சனை குணமாகக்கூடிய ஒரு எளிய வழி ஒன்று இருக்குது. அது என்னன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். மூணு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதை சரிபாதியாக வெட்டி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் அதை போட்டுட்டு ரெண்டு கப் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் அந்த மூணு எலுமிச்சம்பழத்தையும் போட்டுட்டு சிறிதளவு கொஞ்சம் உப்பு விட்டு நல்லா கொதிக்க வைங்க. ரெண்டு கப் தண்ணீர் அளவு ஒரு கப் அளவாக குறையும் வரைக்கும் அதை நல்லா கொதிக்க வைக்கணும். பிறகு அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து அந்த தண்ணியில் நல்லா புழிஞ்சு விட்டுருக்கோங்க. அந்த தண்ணியை ஒரு கப்பில் எடுத்து வச்சுட்டு சிறிதளவு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. ஓரளவு மிதமான சூடு இருக்கிற போது நைட்டு தூங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அதை நீங்கள் குடிச்சிட்டு தூங்குங்க. நீங்கள் தூங்கின பிறகு உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஈரப்பதம், அந்த சளி வேர்வையாக வெளியே வந்துடும். இது ரொம்பவே எளிய முறை தாங்க. இதை வீட்டிலே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால்.